Nediyon வணக்கம். இன்று நாம் காண இருப்பது இரணியல் அரண்மனை மற்றும் கோட்டை பகுதி. இது நாகர்கோவிலிருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று கடியப்பட்டணம் குளச்சலிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும், தக்கலை பத்மநாபபுரத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் மிக முக்கியமான ஒரு இடத்தில் அமைந்திருக்கின்றது. இது வேணாடானது மிகவும் ஒரு செல்வ செழிப்பான பகுதியாக இருந்திருக்கின்றது. இங்கிருந்து ஏராளமான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஆகவே ஐரோப்பிய, மத்திய கிழக்கு, தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு மிக முக்கியமான வணிகத்தலம். இங்கு மிளகு ஏராளமான விளைநிலங்கள் காணப்பட்டன. ஏனெனில் மிகப்பெரிய காடுகள் இருந்ததால் இந்த காட்டுப்பகுதியில் மிளகுகள் விளைவிக்கப்பட்டன. அதே போன்று துணி நெய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இவ்வளவு முக்கியமான இடத்துல அந்த அரண்மனை, அதே போன்று அவர்களின் தலைநகர் இந்த இரணியல் பகுதியில் தான் வேணாட்டின் தலைநகர் அமைந்திருந்தது. அந்த தலைநகர் பகுதியில் அமைந்திருந்த முக்கியமான கோட்டை மற்றும் அரண்மனை பகுதியாக இது காணப்படுகின்றது. இந்த வேணாட்டரசர்கள் இந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் அவர்கள் ஆட்சி செலுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று இந்த இரணியலில் தான் அவர்களின் குலதெய்வமான மார்த்தாண்டேஸ்வரர் கோவில் காணப்படுகின்றது. இந்த மார்தாண்டவர்மன் இந்த பெயரை கொண்டு மார்தாண்டவர்மன் என்ற பெயர் கொண்ட அரசர்கள் ஏராளமாக இந்த இவர்களின் வழியில் காணப்படுகிறார்கள். அந்த வகையில் மிக முக்கியமான இடமாக இது காணப்படுகின்றது. இந்த இப்பொழுது இருக்கும் இந்த அரண்மனை பகுதிகள் கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையானதாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. சேரமான் பெருமான் ஆட்சியில் இருந்த பொழுது முழு கேரள பகுதியும் சேரநாடாக இருந்த பொழுது ஆட்சி செய்த பொழுது அவர்கள் 7ஆம் நூற்றாண்டு பகுதியில் இந்த அரண்மனையை இங்கு கட்டியிருக்கிறார்கள். கட்டியதோடு இல்லாமல் பின்பகுதியில் வசந்த மண்டபம் என்ற ஒரு மண்டபத்தையும் கட்டியிருக்கின்றார். அங்கு ஒரு கல் கட்டில் காணப்படுகின்றது. 8 அடிக்கு 4 அடி அளவு கொண்டதாக அழகிய வேலைப்பாடுகளும் மர வேலைப்பாடுகளும் கொண்ட மண்டபமாக அது இருக்கின்றது. அந்த இடத்தில் அவர் அப்பொழுது இங்கு வந்து வழிபட்டதாகவும் அதே போன்று இந்த இடத்தில் ஓய்வெடுத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த பகுதியில் வந்த பொழுது, அதாவது இந்த கன்னியாகுமரி சேரநாடு பகுதிகளில் கொட்டாரம் என்று சொல்வார்கள். அப்படி எனில் அவர்கள் அந்த பகுதிக்கு செல்லும் பொழுது அங்கு சென்று அவர்கள் நீதிமன்றமாகவோ அல்லது அந்த பகுதி மக்களுக்கு உள்ள வழக்குகளை தீர்ப்பதற்கு பேசி தீர்ப்பதற்கும் அதே போன்று அந்த பகுதியில் அவர்கள் செல்லும் பொழுது அங்கு தங்குவார்கள். அப்பொழுது அந்த பகுதி மக்களை சந்திப்பார்கள். அந்த காரணங்களுக்காக அந்த பகுதி கொட்டாரம் அல்லது ஒரு அரண்மனை அல்லது படை வீடு என்று பாண்டிய பகுதிகளில் அழைக்கப்படும். அவ்வாறு இங்கு கொட்டாரம் என்று அழைக்கப்பட்ட பகுதியாக இது இருக்கின்றது. இந்த கல்கட்டில் போன்ற பகுதி அதை தொடர்ந்து வந்த வேணாட்டு சேரநாட்டு மன்னர்களால் தொடர்ந்து வழிபடப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இவர்கள் இந்த கல்கட்டில் மீது தங்களது வாள்வேல் போன்ற ஆயுதங்களை வைத்து தங்கள் மக்களுக்கு, வேணாட்டுக்கு, அதே போன்று சேரநாட்டுக்கு கடைசி சொட்டு இரத்தம் இருக்கும் வரை உங்களை நான் காப்பேன் என்று உறுதிமொழி எடுத்து வழிபட்டதாக சொல்கிறார்கள். ஆகவே இது தொடர்ந்து வழிபடப்பட்ட வசந்த மண்டபமாக இருந்திருக்கின்றது. அந்த தொடர்ச்சியில் மீனம்மாள் என்ற மீனாம்பிகை என்ற ஒரு உள்ளூரில் ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி காணப்படுகின்றார் ஆட்சி. அவர் தொடர்ந்து கடந்த 10-15 ஆண்டுகளாக இந்த பகுதியை, வசந்த மண்டப பகுதியை தூத்து தெளித்து சுத்தப்படுத்தி, அதே போன்று அரண்மனைக்கு வாயில் பகுதியையும் சுத்தப்படுத்தி கோலமிட்டு வந்திருக்கின்றார். அவர்
வேணாட்டு அரண்மனையும் இந்த கோட்டையும் திருவாங்கூர் சமஸ்தானத்தால் கன்னியாகுமரி பிரித்து தமிழகத்திடம் கொடுக்கப்பட்ட பொழுது இந்த பகுதியும் கையளிக்கப்படுகின்றன. அதற்கு முன்பு திருவாங்கூர் ஆட்சி செலுத்திய பொழுது திருவாங்கூர் தேவசம் போர்டு என்ற இந்து அமைப்பினால் இது நிர்வகிக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு இந்து அறநிலையத்துறையிடம் கையளிக்கப்பட்டது. ஆனால் பொதுவாக தமிழகத்தில் உள்ள தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அனைத்துமே தொல்லியல் துறை அல்லது மியூசியம் என்று சொல்லப்படும் அருங்காட்சியகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் தான் இருக்கின்றது. இது வித்தியாசமாக இந்து அறநிலையத்துறையிடம் கையளிக்கப்பட்டதால் இந்த இடமானது மொத்தமாக சீரழிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக தெரிகின்றது. அதன் பிறகுதான் இப்பொழுது பராமரிப்பு பணி என்ற பெயரில் புதிதாக இந்த அரண்மனை கட்டப்பட்டு வருகின்றது. எப்படி சீரழிக்கப்பட்டது எனில், இந்த இடமானது பண்டகச்சாலை அல்லது ஒரு கிட்டங்கி குடவுனாக செயல்பட்டிருக்கின்றது. இந்து அறநிலையத்துறையின் கீழ் இருந்த பொழுதும் அந்த காலகட்டத்தில் இங்கு அரிசி மூடைகள் தேக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது அரிசி மூடைகள் இங்கு வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றன. தினமும் பல லாரிகள் வந்து அரிசிகளை இறக்கி வைப்பதும் எடுத்து செல்வதும் நடந்திருக்கின்றது. ஏனெனில் இந்த அரண்மனையை அவர்கள் என்ன செய்தார்கள் எனில், ரேஷன் கடைகளுக்கு உள்ள அந்த டிபார்ட்மெண்டான உணவு வழங்கல் துறைக்கு இந்த அரண்மனையானது வாடகைக்கு தரப்பட்டது இந்து அறநிலையத்துறையால். இந்த காரணத்தால் இந்த அரண்மனை கடைசியில் சீரழிந்து போய்விட்டது. அவர்கள் தினம் ஒருவர் இந்த பகுதிக்கு லாரிகளில் வந்த காரணத்தாலும் இங்கு உள்ள பொருட்களும் மொத்தமாக கொள்ளையடிக்கப்பட்டன. அதாவது மரத்தாலான கலை பொருட்கள், விளக்குகள், அதே போன்று பழமையான செம்பு, அதே போன்று உலோகங்களாலான பொருட்கள், ஆயுதங்கள், நிலைகள், கதவு, ஜன்னல், விட்டம், சட்டம் என்று இங்கிருந்த அனைத்து பொருட்களுமே கொள்ளையடிக்கப்பட்டு விட்டன. ஏராளமான விலைக்கு இங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்டு விற்கப்பட்டிருக்கின்றன. இப்படித்தான் 1980களுக்கு முன்பு இந்த பகுதி நல்ல நிலையில் இருந்திருந்தாலும், இந்த அரண்மனையும் கோட்டையும் நல்ல நிலையில் இருந்திருந்தாலும் இங்கிருந்த பொருட்கள் மொத்தமாக கொள்ளையடிக்கப்பட்டு விற்கப்பட்டு விட்டன. எந்த ஒரு கண்காணிப்பும் இல்லாமல் இவ்வளவு பழமையான 2000 ஆண்டுகள் பழமையான அனைத்து பொருட்களுமே இங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்டு விற்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இங்கிருந்த பழமையான பனை ஓலைகளான ஓலைச்சுவடிகள், அதே போன்று ஏராளமான விலை மதிப்பு மிக்க வரலாற்று பொக்கிஷங்கள் அனைத்துமே இங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்டு விற்கப்பட்டு கடைசியில் அந்த கோட்டையும் கைவிடப்பட்டிருக்கின்றது. 1980களுக்கு பிறகு மொத்தமாக அந்த கோட்டை அழிந்து வந்து கொண்டே இருந்தது. அதேபோல் இங்கு சுவரில் வரையப்பட்ட பழமையான ஓவியங்கள் அனைத்துமே சீரழிக்கப்பட்டு விட்டன. அதன் பிறகு 2000ங்களுக்கு பிறகு விழிப்புணர்வு வந்த பின்னாடி இங்கு உள்ள மக்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் இங்கு உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்ததன் காரணமாக இந்த அரண்மனையை புதுப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் பிறந்தது. 2012 ஜெயலலிதா அவர்கள் பணம் ஒதுக்குவதாக வாக்குறுதி அளித்தார். 2014 பணம் ஒதுக்கப்பட்டது 3.85 கோடி ரூபாய். அதன் பிறகு பணிகளானது 2017 தான் துவக்கப்பட்டது. ஏனெனில் மிக குறைந்த விலையில் இந்த டெண்டர் எடுக்கப்பட்ட காரணத்தால் அவரால் இந்த பராமரிப்பு பணிகளை, அதாவது இந்த மீள் கட்டுமான பணிகளை செய்ய இயலாது என்று கைவிட்டார். அதன் பிறகு 2017 பணிகள் இப்பொழுது நடைபெற்று வருகின்றன. கொரோனா காலத்தில் பணிகள் மிக மெதுவாக நடைபெற்றாலும் அதன் பிறகு ஓரளவு இப்பொழுது நடைபெற்று வருகின்றது. பணிகள் என்று சொன்னால் பழமையான, அதாவது இடிந்து போய்விட்ட காரணத்தால் பழமையான சுவர்களும் அனைத்துமே இடிந்து போய்விட்டதால் கூரைகளும் கூட இடிந்து கீழே விழுந்து விட்டன. அதே போன்ற சன்னல், சட்டம், விட்டம், கதவு என்று எதுவும் கிடையாது. அனைத்தையுமே இவர்கள் புதுசா ஒன்று உருவாக்கி தான் இந்த இடத்துல கொண்டு வைக்காங்க. அப்படி வைத்து இந்த அரண்மனையானது மீண்டும் கட்டப்பட்டு வருகின்றது. அதற்கு முன்பு இவர்களிடமிருந்த பழமையான புகைப்படங்கள், அதே போன்று இடிப்பதற்கு முன்பு உள்ள புகைப்படங்களை வைத்தும் ஒரு சில சுவர்கள் மட்டும் இப்பொழுது நிற்கின்றன. அந்த அமைப்புகள் இருக்கின்றன. எஞ்சியவைகள் அனைத்தும் புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்படித்தான் இந்த அரண்மனை கட்டுமான பணிகள் இப்பொழுது நடக்கின்றன. இந்த அரண்மனையின் அமைப்பானது, அதாவது கிட்டத்தட்ட 6 ஏக்கருக்கு மேல் பரப்பளவு கொண்ட அரண்மனை, அதாவது கோட்டையாக இருந்தாலும் அரண்மனை ஒரு சிறிய பகுதியில் தான் அமைந்திருக்கின்றது. அதாவது அரண்மனைக்கு முன்பாக மிகப்பெரிய மைதானம் காணப்படுகின்றது. அதற்கடுத்து படிக்கட்டுகள் காணப்படுகின்றன. கிட்டத்தட்ட 7 அடி உயரத்தில் அரண்மனை பகுதிகள் கட்டப்பட்டுள்ளன. வரவேற்பறை முன்னாடி காணப்படுது. அதற்கடுத்து மன்னர் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் தங்குவதற்கான அமைப்புகள் காணப்படுகின்றன. அதற்கடுத்து நாட்டிய அரங்கம் இருக்கின்றது. அதே போன்று முதல் தளத்தில் விருந்தினர் தங்கும் இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று தாழ்வாரங்கள் என்றால் சூரிய ஒளி உள்ளே வரும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. செட்டிநாடு வீடு என்று நாம் சொல்லுவோமே, 4 பக்க தாழ்வாரங்களுக்கும் நடுவே வெளிச்சம் உள்ளே வரும். அவ்வாறான முறையில் இந்த அரண்மனை கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மாடியில் நீர் தொட்டிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு இந்த அரண்மனை பகுதியானது கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று வசந்த மண்டபம் பின்பகுதியில் காணப்படுகின்றது. அந்த வசந்த மண்டபத்தை பார்க்கும் வகையில் சில, அதாவது வட்ட வடிவ துளைகள் காணப்படுகின்றன. ஜன்னல் போன்ற, அதாவது ஜன்னல் கதவுகள் எதுவும் கிடையாது. ஆனால் மிகப்பெரிய வட்டமான ஓட்டைகள் விடப்பட்டுள்ளன. அந்த பகுதியை இவர்கள் கண்காணிப்பதற்காக இப்படித்தான் இந்த அரண்மனையானது கட்டப்பட்டுள்ளது. மிக அழகிய விதத்தில் கட்டப்பட்டுள்ளது. இந்த அரண்மனை கட்டுவதற்கு மிக பழமையான ஒரு கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. தமிழகத்தில் மிக பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கடுக்காய், சுண்ணாம்பு, அதே போன்று வெல்லம், முட்டையில் வெள்ளை, அதாவது வெள்ளை கரு மட்டும் எடுத்து பயன்படுத்தப்படும். இவ்வாறு இந்த பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு இங்கு உள்ள கட்டடங்கள் கட்டப்படுகின்றன. இப்பொழுதும் கூட மீள் கட்டமைப்பு பணிகள் செய்யப்படும் பொழுது அவ்வாறு தான் கட்டப்பட்டு வருகின்றது. அதே போன்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த அரண்மனையானது 1710 வரை தலைநகராக செயல்பட்டிருக்கின்றது. ராமவர்மா இங்கிருந்து கடைசியாக ஆட்சி செலுத்திய மன்னராக இருக்கின்றார். அதன் பிறகு பாலமார்த்தாண்டவர்மன் பத்மநாபபுரம் என்ற கல்குளம் அரண்மனையை மிகப்பெரிய அளவில் கட்டிய பிறகு அங்கு சென்று விடுகின்றார். அதன் பிறகு இந்த அரண்மனையானது ஒரு ஆவண காப்பகம் அல்லது அவர்களின் ஒரு டிரேசரி என்று சொல்வார்கள், அவர்களின் காப்பகமாக இருந்திருக்கின்றது. வசூல் செய்யப்பட்ட அவர்களின் பணம், பொருட்கள், தங்கம், வெள்ளி, அதே போன்று தானியங்கள் இங்கு வைத்து இருப்பு வைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கான முக்கியமான டிரேசரி, அதாவது ஒரு காப்பகமாக இது செயல்பட்டிருக்கின்றது என்றுதான் எடுத்துக்கொள்ள இயலும். அதன் பிறகு பார்த்தால் வேலுத்தம்பி அதிகாரியாக திருவாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் ஆட்சி செலுத்திய பொழுது அந்த அதிகாரி தளவாய்க்கு இந்த பகுதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. டிரேசரியாக இருந்ததால் அவர் இங்கிருந்து இந்த நிர்வாக பணிகளை செய்திருக்கின்றார். அதன் பிறகு அவர் தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படுகின்றது. அது தனி ஒரு கதை. ஆங்கிலேயர்களை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தையும் நடத்தியிருக்கின்றார். அது தனியாக ஒரு பகுதியில் பார்ப்போம். அதன் பிறகு 1850களுக்கு பிறகு மொத்தமாக இந்த பகுதி கைவிடப்பட்டது. அதாவது திருவாங்கூர் சமஸ்தானத்தின் தலைநகர் இங்கிருந்த பத்மநாபபுரத்திலிருந்து அவர்கள் திருவனந்தபுரம் சென்ற காரணத்தினாலும் மிக தூரத்திலிருந்த ஒரு அரண்மனையாக இருப்பதாலும் மிகப்பெரிய ஒரு கவனத்தை அளிக்கவில்லை. அதே போன்று பெரிய பராமரிப்பு பணிகளும் இந்த அரண்மனை மீது அவர்கள் செய்யவில்லை என்றுதான் தெரிகின்றது. அதே போன்று இந்த பேச்சிப்பாறையை சேர்ந்த காணி மக்கள் ஆண்டுதோறும் வந்து இந்த அரண்மனையில் வழிபாடுகளை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஏனெனில் வேணாட்டு அரசர்களுக்கும் இந்த காணி மக்களுக்கும் இடையே மிக ஆழமான தொடர்பு இருந்திருக்கின்றது. இந்த பகுதிகளில் தான் அவர்கள் மிளகு போன்ற பொருட்களை விவசாயம் செய்து ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். இந்த பொருட்களின் விளைநிலங்கள் இந்த காடுகளில் தான் இருந்திருக்கின்றன, காணி மக்கள் வசிக்கும் பகுதியில். ஆகவே மிக முக்கியமான தொடர்புகள் வேணாட்டு மன்னர்களுடன் இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அது ஆழமான தொடர்புகளாக இருந்திருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவர்கள் தொடர்ந்து வழிபட்டதாக தெரிகின்றது. தண்ணீர் தேவைக்காக இந்த அரண்மனைக்கு எதிரே, அதாவது ஓரத்தில் ஒரு குளம் ஒன்று காணப்படுகின்றது. அதாவது அந்த குளம்தான் இவர்களுக்கு தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்திருக்கின்றது. அந்த குளம் இன்று பராமரிக்கப்படாமல் ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டு காணப்படுகின்றது. அதே போன்று அரண்மனைக்கு உள்ளே ஒரு சிறிய குளம் போன்ற தோற்றத்தில் நீச்சல் குளம் போன்ற பகுதி காணப்படும். அது குளம் கிடையாது. அதாவது அவர்களின் அந்த அரண்மனையில் விழும் மழைநீர் அங்கு வந்து தேங்குவதற்கான அல்லது வெளியே செல்வதற்கான அமைப்பாக அது காணப்படுகின்றது. இனி அடுத்த ஒரு பகுதியில் நான் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. நன்றி, வணக்கம்.